வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். ஒருவருக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும் பொழுது அவர்களால் வாழ்வதற்கே விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாகிவிடும். அப்படி பலரும் பல விதங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையை சரி செய்து முடித்த பிறகு மற்றொரு பிரச்சனை வந்தால் அது காலப்போக்கில் பழகிவிடும். ஆனால் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்பாகவே வேறு ஒரு ரூபத்தில் வேறு ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது என்னும் பட்சத்தில், திரும்பும் திசை எங்கும் பிரச்சனைகளாகவே இருக்கிறது என்னும் பட்சத்தில், அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கும் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் குலதெய்வ கோவிலில் எந்த பொருளை தானமாக தர வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களிலும் மிகவும் சிறப்பான உடனடி பலனை தரக்கூடிய தெய்வம் எது என்று கேட்டால் அது நம்முடைய குல தெய்வம்தான். நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடிய இந்த தெய்வம்தான் நம்முடைய பிரச்சனைகளையும் தீர்த்து நம்மையும் காப்பாற்றும் என்பது முழு மனதோடு நாம் நம்ப வேண்டும். குல தெய்வத்தின் அருளை நாம் பெற்றால் தான் மற்ற தெய்வங்களின் அருளாசையும் நம்மால் பெற முடியும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட குல தெய்வ வழிபாட்டை ஆடி மாதத்தில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு உகந்த மாதமோ அதே போல் தான் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த மாதமாக திகழ்கின்றது. ஆடி மாதத்தில் நம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டோம் என்றால் அதன் பலன் நமக்கும் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். அதனால் தான் ஆடி மாதத்தில் குலதெய்வ கோவிலுக்கு நாம் செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது குலதெய்வ கோவிலில் நம்மால் இயன்ற அளவிற்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றாலும் நம்முடைய கைகளினால் அன்னதானத்திற்கான ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தர வேண்டும். இதில் முக்கியமாக குறிப்பு என்னவென்றால் பணமாக தரக்கூடாது. அரிசியோ பருப்போ காய்கறிகளோ அல்லது சமையலுக்கு தேவையான மற்ற பொருட்களோ ஏதாவது ஒன்றை நம்முடைய கைப்பட பொருளாக வாங்கி கோவிலில் இருக்கக்கூடிய அன்னதான கூடத்தில் கொடுக்கலாம். அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் நாமே அன்னதானத்தை தயார் செய்து நம்முடைய கைகளால் அங்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக தரலாம். இப்படி நாம் தானமாக தரும் போது அதை உண்டு பசியாறும் பக்தர்களால் குலதெய்வம் மனம் மகிழ்ந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருவார். ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய தானம் என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக குலதெய்வ கோவிலில் நாம் தானம் செய்யும் போது அதன் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். இதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும். இதனால் பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். இந்த பதிவில் ஆடி மாதத்தில் குலதெய்வ கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது JAIAanmigamkathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.